வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய பனிரெண்டு ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, எந்த யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டோடைய ஒரு அற்புதமான நிகழ்வு உலகெங்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய பாரத தேசத்துலேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் இந்த பனிரெண்டு ராசி நேயர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஏதேனும் நடந்து விடுமா, என் குடும்பத்தாருக்கு ஏதேனும் நடந்துடுமா, என்னை சார்ந்த இடத்தில் ஏதேனும் நடந்து விடுமா என்ற கேள்விக்கு, பொதுவாக எல்லாரும் கேட்ட கேள்விக்கு முதலில் மேசராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த மேசராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு மனிதனோடு இன்னொரு மனிதனுக்கு வழிகாட்டுகிறேன் என்ற எண்ணத்தோடு மற்றவங்களுக்கு போய் உதவி செய்யணுன்ற மனப்பான்மையில் நெருங்கி போவாங்க. ஆனால் அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இவர்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளாதன் காரணத்தால், ஏனென்றால் இந்த மேஷராசிக்கு செவ்வாய் என்பது அதே எட்டாம் இடத்திற்கு உடையவனும் ஆகிறான். இந்த ஏழாம் அதிபதிக்கு ரெண்டாம் அதிபதியாக இருப்பதனால் இவர்கள் ஒரு யூகம் வைப்பாங்க, இவங்க வந்து உதவுறது சரிதான், ஏதேனும் உள்நோக்கத்தோடு நமக்கு உதவுறாங்களா என்ற மாதிரி கேள்வியை தான் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்கள என்ன நினைப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இவங்க பேச மாட்டாங்க. அதற்கு பிறகு போக போக தான் மேசராசி நேயர்கள் எப்படி உன்னதமானவர்கள், எப்படி வைராக்கியம் உள்ளவர்கள், எப்படி ஆக்கப்பூர்வமான விஷயத்தை செய்யக்கூடியவர்கள்னு போக போக தான் பார்க்கலாமே தவிர ஆரம்பத்தில் பார்க்க முடியாது. அதை இந்த மாதத்தில் இந்த மாத நிகழ்வு எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்தவுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய், அதுக்கு எட்டு ஒன்பது குடைய குரு, பனிரெண்டு குடையோனும் குருதான். அவர் இவர்களுடைய பெயர்ச்சியின் காரணத்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு சனி இவர்களின் காரணத்தாலும் இவர்களுடைய சூழ்நிலை இப்பொழுது இவர்கள் பக்குவமாக நடந்தால் மட்டும்தான் இவர்களை இவர்கள் பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் தீராத கடன், தீராத நோய், தீராத பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இது மாதிரி வருவதற்குள்ள வாய்ப்புகளை அவரவர்கள் ஜாதகப்படி அது வருவதற்கு சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. இந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக முன்னும் பின்னும் பார்ப்பதனால், பனிரெண்டில் இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலும், அங்கே மற்ற கிரகங்களுடைய அவங்க ஜாதகப்படி ஒரு அங்கேயே பிறந்த நேரத்தில் சனி இருந்தால் குடும்ப சம்பந்தமான பிரச்சனை அதிகமாக ஆழ்ந்த நிலையில் உணர வேண்டியிருக்கும். அதே செவ்வாய் இருந்து இந்த சனி பார்த்தானான்றா அது குடும்பத்தில் தகராறு நடக்கும். அதே சூரியன் இருந்து அந்த அந்த ஜாதகத்தை பார்க்கணுன்னா ஒரு ஒரு பூர்வீக சொத்தை பற்றி கேட்கும் பொழுது அது சரியான முறையில் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கவலை இருக்கும். அதே ஒரு ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்து அதுவாகி சனி பார்க்குமானால் நான் போடுற ஒவ்வொரு சூழ்நிலும் என்னோடய அப்ளிகேஷன், என்னோடய முயற்சி, என்னுடைய பயணம், இதுக்கெல்லாம் எனக்கு சரியான பலன் கிடைக்குமா என்று கேள்வியை கேட்பாங்க. அவங்களுக்குள்ள பதிலானது அவரவர்கள் ஜாதகத்தின்படி தான் தெளிவாக எடுத்து சொல்ல முடியும். பொதுவில் இப்பொழுது மேசராசி நேயர்கள் எப்படி இருக்க வேண்டுமானால் தங்களை தாங்கள் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டும். கோபங்கள் படக்கூடாது. காரணம், அவர்களுக்கு கோபத்தை உருவாக்குகின்ற சூழ்நிலையை இப்பொழுது அந்த வீட்டு அதிபதி செல்லுகின்ற பாதை அப்படி இருக்குது. ரெண்டாவது, இந்த கேதுவும் அந்த செவ்வாவும் சேரும் பொழுது தன் அறியாத உள் உணர்வுகள் பயங்கரமாக சக்தியை உருவாக்கிவிடும். தெய்வீகத்தில் இருந்தால் தெய்வீக சக்தியாகும். அவர்கள் என்ன நோக்கத்தில் செல்கிறார்களோ அந்த நோக்கத்திற்கு ஏற்ப அந்த சக்தியானது உங்களோடு வந்து மோதும். அதை நீங்கள் உணர்ந்து பக்குவமாக நடந்தால் உங்களுடைய பலன் மிக சிறப்பாக இருக்கும். மூதாதையர்களுடைய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு சிறப்பாக செய்ய வேண்டும். இவையெல்லாம் தடைப்படும். ஏனென்றால் அந்த இடத்தை அந்த ஐந்து கூடிய சூரிய பகவான் ஒரு இரண்டு மாதங்கள் கடந்து செல்லுவதற்குள் இந்த மாதம் நம்மை ஓரளவு பாதுகாத்தாலும் பக்குவப்படுத்தினாலும் நம்மால் அதை கடந்து செல்ல முடியாத நிலையில் நம்மளுடைய சூழ்நிலை அமைஞ்சிரும். நம்மள்கிட்ட எது அதிகமாக வரும்னா சிலரை வந்து கோபப்படுத்துவதும் கோபத்திற்கு தகுந்தாற்போல் நம்மை உருவாக்கி கொள்வதும் சூழ்நிலை அமைந்துவிடும். ஆகையினால் நான் சும்மா தான் இருந்தேன், என்ன இப்படி இழுத்து விட்டுட்டாங்கன்னு சொல்கிறது மாதிரி உங்கள் சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் இந்த மேசராசி நேயர்கள் கணவன் மனைவி என்ற கட்டுப்பாடுக்குள் நீங்கள் இருந்தால் உங்களை எவராலையும் எதையும் செய்ய முடியாது. கிரகங்கள் உங்களோடு சேர்ந்து உங்கள் எண்ணம் போல் உங்களை வாழ வைக்கும். இதற்கு உங்களுடைய பிறந்த ஜாதகம்தான் அதுக்கு துணை புரியும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.